நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வுகள் நடைபெறும் நிலையில் வேலூர் மாவட்டத்தில் ஒன்பது மையங்களில் சுமார் ஐந்தாயிரத்து இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் நீட் தேர்வை எழுதுகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். வணக்கம் பிராங்க்லின், அங்கு விவரங்கள் என்ன, கள நிலவரம் என்னவாக உள்ளது?
வணக்கம் எழிலரசி. இந்திய அளவில் பொது மருத்துவம் மற்றும் பல் மருத்துவத்துறையில் சேர்வதற்காக ஆண்டுதோறும் நீட் தேர்வு நடைபெறுகின்றது. இதில் வேலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் நீட் தேர்வு இன்று எழுத உள்ளனர். அவர்கள் தேர்வு எழுதுவதற்காக காட்பாடியில் உள்ள விஐடி பல்கலைக்கழகம், சிருஷ்டி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, சிருஷ்டி வித்யாசிரமம், சன்பீம் பள்ளி, ஸ்பார்க் சீனியர் செகண்டரி பள்ளி, நாராயணி வித்யாசிரமம், டி கே எம் மகளிர் கல்லூரி, V V N K M மேல்நிலைப் பள்ளி, வித்யாலட்சுமி பள்ளி என ஒன்பது மையங்களில் இன்று மாணவ மாணவிகள் நீட் தேர்வினை எழுதுகின்றனர். இந்த தேர்வானது நண்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுகின்றது. அதாவது தேர்வு மையத்திற்குள் காலை பதினோரு மணி முதல் தேர்வு எழுத செல்லும் மாணவ மாணவிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு மேல் வரும் மாணவர்கள் மையத்திற்குள் அனுமதி இல்லை என சொல்ல கிடையாது என அவர்கள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் மாணவ மாணவிகள் முழு பரிசோதனைக்கு பின்னரே தேர்வு மையத்திற்குள் அனுமதிக்கப்படுகின்றனர். மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்கான நுழைவுச் சீட்டை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். முக்கிய பகுதிகளிலிருந்து காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த தேர்வு மையத்திற்கான அனைத்து தேர்வு மையங்களுக்கும் சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. அனுமதி அட்டை என கூறப்படும் அட்மிட் கார்டு, ஒரு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் செல்லுபடியாகும் என்றும், அசல் அடையாள அட்டை சான்று, மாற்றுத்திறனாளி என அதற்கான சான்றிதழை மற்றும் டிரான்ஸ்பரண்ட் தண்ணீர் பாட்டில் எடுத்துச் செல்லலாம். செல்போன், ப்ளூடூத், இயர்போன்கள், மைக்ரோபோன்கள் போன்ற எந்த தகவல் தொடர்பு சாதனமும் ஆபகரணங்களும், கை கடிகாரம், வளையல், கேமரா போன்றவை மற்றும் எழுது பொருட்கள், தகவல் எலக்ட்ரானிக் சாதனம், கண்ணாடிகள், கைப்பைகள், பெல்ட், தொப்பி போன்ற பிற பொருட்கள், எந்த உணவுப் பொருட்களும் அனுமதிக்கப்படுவதில்லை. மேலும் அதே போன்று பேக் செய்யப்பட்டு போன்றவற்றுக்கு அனுமதி இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து அதிகாரிகள் கூறுகையில், ஒவ்வொரு தேர்வு கூடத்திலும் ஒரு உதவி ஆய்வாளர் மற்றும் இரண்டு ஆண் காவலர்கள், இரண்டு பெண் காவலர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். வினாத்தாள்கள் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து தேர்வு கூடங்களுக்கு வினாத்தாள்களை எடுத்துச் செல்ல ஒரு தேர்வு கூடத்திற்கு ஒரு ஆயுதம் ஏந்திய காவலர் வீதம் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், ஒவ்வொரு தேர்வு கூடத்திற்கும் ஒரு தீயணைப்பு அலுவலர் தீயணைப்பானுடன் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும், தொடர்ந்து சுகாதாரத்துறையினர் சார்பில் ஒவ்வொரு தேர்வு கூடங்களிலும் ஒரு மருத்துவர், செவிலியர், அவசர தேவைக்காக ஒரு மருத்துவ வாகனம், ஆம்புலன்ஸ், தேவைப்படும் மருத்துவ உபகரணங்கள் மற்றும் மருந்துகளுடன் பணியில் இருந்து வருகின்றனர். காட்பாடி ரயில் நிலையம், பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் மற்றும் காட்பாடி குடியாத்தத்திலிருந்து தேர்வு கூடங்களுக்கு காலை பதினோரு மணிக்குள் மாணவர்கள் செல்ல தேவையான அனைத்து பேருந்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், தேர்வு கூடங்களில் போதுமான அளவு குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளதாகவும், தேர்வு கூடங்களில் தங்கு தடையின்றி மின்சாரமும் வழங்கியுள்ளதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து கூறியுள்ளனர். எழிலரசி.
நாடு முழுவதும் இன்று நீட் தேர்வுகள் நடைபெறும் நிலையில் வேலூர் மாவட்டத்திலும் நீட் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பிராங்க்ளின் வழங்க கேட்டோம்.